வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். ரோஜா சாராவிடம் இயல்பாக பேசவில்லை என்ற வருத்தம் மனோஜிற்கு உள்ளது. அதை ரோஜாவிடம் புரிய வைத்தான் மனோஜ். அத்தான், தப்பா நினைச்சுக்கிட்டீங்களா? எனக்கு உங்க மேல அப்படி ஒரு தப்பான எண்ணமெல்லாம் கிடையாது. இந்த உலகத்துல உள்ள எந்த சக்தியும் உங்களை என்னை விட்டு பிரிக்கவே முடியாது. இது எனக்கு நல்லாவே தெரியும் தான். சாரி, நான் சும்மா கிண்டலுக்காக தான் உங்களை பேசினேன். அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா இனிமே நான் அதை பத்தி பேச மாட்டேன். இன்னொரு விஷயம் சொன்னீங்கல்ல, சாரா கிட்ட நான் கேஷுவலாக நடந்துக்கிட்டா நல்லா இருக்குன்னு, அதையும் நான் மனசுல நினச்சிக்கிறேன். அவளை இனிமே வேற்றாளாக நான் பார்க்க மாட்டேன் அத்தான். அவளையும் என் தங்கச்சி மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அவள் மனசு விட்டு பேசினதை பார்த்தா அவள் மனசுலையும் எதுவும் இல்லைன்னு தான் தோணுது. எனக்கு ஒரே ஒரு சின்ன விஷயந்தான் அவள் மேலே வருத்தமாக இருந்துச்சு. அது என்னன்னா, நீங்கள் அவங்க அப்பா இறப்புக்கு போனப்போ அவங்க வீட்டில் இருக்கும்போது அவள் வந்து உங்கள் கூட ரூமில் படுத்தான்னு சொன்னீங்களே, அதனால தான் அவள் மேலே எனக்கு அந்த கோபமே. வயசு பொண்ணு ஏன் இப்படி பண்ணுறாங்கிற கோபந்தான். மற்றபடி அவ மேலே எனக்கு என்னங்க வருத்தம்? அவள் பேசும்போது எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. யாருமே இல்லாமல் நமக்குன்னு இருந்தவங்களே இழந்துட்டு தனிமையில் நிற்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு புரிஞ்சும் நான் ஏன் இப்படி அவகிட்ட நடந்துக்கிறேன்னு எனக்கே தெரியலத்தான். இனிமே அவளை பற்றின அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். மாமா கிட்டேயும் நானே சொல்லிக்கிறேன். அவளையும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தியாக நான் ஏற்றுக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஹாப்பியாக தான்? உங்கள் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். இது நான் உங்களுக்காக எடுத்த முடிவு இல்லை. இனிமே உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் கிண்டலுக்காக கூட எதுவும் பேச மாட்டேன். என் புருஷன்தான் அவர், எனக்கு மட்டும்தான். அதனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்ன புருஷா, இப்போவாது என் மேலே உள்ள கோபம் உங்களுக்கு போயிடுச்சா? சாரிங்க என்றாள் ரோஜா. மனோஜ் சிரித்தான். எனக்கு தெரியாதா என் பொண்டாட்டியை பற்றி? இதுதான் உன் கேரக்டர்னு அதை உன் வாயாலேயே சொல்ல வைக்கணும்னு தான் அப்படி பேசினேன். அன்னைக்கு நீ உங்கள் அம்மாவை இழந்துட்டு தனியாக எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும் ரோஜா. அந்த நேரத்தில் நீ கஷ்டப்பட்டதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்தேன். அந்த குற்ற உணர்ச்சி தான் உன் மேலே எனக்கு காதலாகவே மாறிடுச்சு. கண்ணுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் தப்பாக இருக்குன்னு தோணும்போது சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல நான் இருக்கேன்ல. அவள் சின்ன பொண்ணு, புரியாமல் ஏதோ பண்ணிட்டா. அதுக்காக நம்ம பெரியவங்க அவளை தண்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அவள் பாட்டுக்கு ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டும், நாம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம விஷயத்தில் அவள் தலையிடுற அளவுக்கு வச்சுக்க வேண்டாம். நம்மளும் அவன் விஷயத்தில் தலையிட வேண்டாம். இப்போ மாத்திரையை போடு, நேரமாயிட்டே இருக்கு என்றான் மனோஜ். நீங்கள் இப்படி கொடுத்தாதான் நான் சாப்பிட நல்லா இருக்கும். முதல்ல கொடுத்தீங்களே முகத்தை சிடு சிடுன்னு வச்சுக்கிட்டு பார்க்க சகிக்கலாத்தான். நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்தா தானே நான் உங்களை ரசிச்சுக்கிட்டே இருக்க முடியும் என்றாள் ரோஜா.
சரிடி, இந்த டேப்லெட் முடிஞ்சிடுச்சு, நான் போய் வாங்கிட்டு வரட்டா என்றான் மனோஜ். போகலாம் தான், இப்போ என்ன அவசரம், அப்புறம் வாங்கிக்கலாம் என்றவள், எனக்கு இப்போ உங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கு, என் பக்கத்துல இருங்கத்தான், உங்க மடியில தலை வச்சு படுத்துக்கிறேன் என்றாள் ரோஜா. ஏண்டி, அது என்ன இப்போ என் கூட இருக்க ஆசை? நான் எப்பவுமே உன் கூட தானே இருக்கேன், இன்னைக்கு என்ன புதுசா என்றான் மனோஜ். ஐயோ, அது வேற தான், இது வேற, உங்களுக்கு புரியலையா? எனக்கு இப்போ உங்க மேல காதல் பொங்குது என்று ரோஜா அவன் மடியில் தலை சாய்த்தாள். ஓ மேடம், அப்படி சொல்றீங்களா? ஓகே ஓகே என்றவன் அவனின் காந்த கண்களால் அவளை ரசித்தான். என்னதான் அப்படி பார்க்குறீங்க என்றாள் ரோஜா. என்னடி பண்றது, இப்போ என் பொண்டாட்டியை பார்க்க மட்டும்தானே முடியுது, எதுவுமே பண்ண முடியலையே என்று பெருமூச்சு விட்டான் மனோஜ். ஏன் எதுவும் பண்ண முடியாது, பண்ணலாமே என்றாள் ரோஜா. என்னடி சொல்ற, அதான் டாக்டர் கொஞ்ச நாளைக்கு உன் பக்கத்திலே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரே என்றான் அவன். நீங்க வராதீங்க, நானே வரையாத்தான் என்றவள் எழுந்து அமர்ந்தாள். இருவரின் கண்ணும் கண்ணும் நோக்கியது, காதல் மொழி பேசியது. சட்டென்று ரோஜா அவனை இழுத்து அணைத்து அவன் இதழ்களில் முத்தமிட்டாள். அந்த நேரம் ரோஜாவின் மனதிற்குள் ஒரு மத்தாப்பு மலர்ந்தது போல் இருந்தது. சட்டென்று அவனிடமிருந்து விலகியவளை அணைத்து கொண்டான் மனோஜ். உன் காதலோட ஆழத்தை நீ காட்டிட்ட, இப்போ என் அன்போட ஆழத்தை நான் காட்ட வேண்டாமா என்று அவளின் இதழோடு இதழ் பதித்து அவளின் மென்மையான உதடுகளை சுவைத்தான். அந்த நேரம் ராஜியிடம் இருந்து ரோஜாவிற்கு போன் வந்தது. என்னடி, என்ன பண்ற, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு ரோஜா என்றாள் ராஜி. எனக்கு நல்லா தான் இருக்கு, நீ எப்படி இருக்க என்றாள் ரோஜா. சும்மா தாண்டி கால் பண்ண, அக்காவை பார்க்க போனோம், இப்போதான் பார்த்துட்டு வந்தோம். குழந்தை யமுனா அக்கா மாதிரி ரொம்ப அழகா இருக்கான். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நல்லா சாப்பிட்றியா, வாந்தி மயக்கமெல்லாம் ஒன்றும் இல்லையே என்றாள் ராஜி. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி ராஜி, இங்கே சாரா வந்திருக்காடி. வந்ததுல இருந்து நான் அவகிட்ட சரியாகவே முகம் கொடுத்து பேசலை. அதே போல் மாமாவும் அவரும் கூட அவகிட்ட சரியாக பேசலை போல். இப்போதான் என்கிட்ட வந்து மனசு விட்டு பேசினான். நான் உங்களுக்கு பாரமாக இருக்க வரல, உங்கள் வாழ்க்கையை கெடுக்க வரல, நான் யாரும் இல்லாத அனாதை ஆயிட்டேன், அடைக்கலம் தேடி தான் வந்திருக்கேன், என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி ஒரே அழுக என்று இங்கு நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் சொல்லி முடித்தாள் ரோஜா. என்னடி சொல்ற, நிஜமாவா? அவ கொஞ்சம் திமிரு பிடிச்சவளாச்சே, அவளே மனசு மாதிரி உங்ககிட்ட இறங்கி வந்து பேசியிருக்கானா, அவளை நீயே அப்படி நினைக்கிற? இல்லாத ஒரு விஷயத்த நம்மளே ஏற்படுத்தக்கூடாது ரோஜா. உன் வீட்டுக்காரர் சொல்றது கரெக்டு தான். நம்மளை நம்பி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்துட்டா, நம்மளை நம்பி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்துட்டா தப்பே பண்ணாம அவளை தண்டிக்கிற மாதிரி நடந்துக்க கூடாது ரோஜா. அவர் சரியா தான் சொல்றாரு. அவளால உனக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது?
எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்துட்டோம். இவ ஒரு விஷயமே இல்லை. சிற்றின்பத்துக்கு ஆசைப்பட்டு பேரின்பத்தை இழக்கிற மாதிரி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவ மேலே தப்பான கண்ணோட்டத்தை வளர்த்துக்கிட்டு நீயும் உன் புருஷனும் உங்களோட அன்பை குறைச்சிக்காதீங்க என்று ரோஜாவிற்கு புத்திமதி சொன்னாள் சுபா. இல்லடி, நான் அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் போகலை. அவகிட்ட நான் எதையும் காட்டிக்கவும் இல்லை. அவளே அப்படி புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசிட்டு போயிட்டா. மாமா ஏதோ அவகிட்ட பேசியிருக்கார் போல. நானும் அவரும் எப்பவும் போல தான் இருக்கோம். எந்த தீய சக்தியும் எங்களுக்குள்ள வர முடியாது. நான் அவரை சும்மா வம்பிழுக்கிறதுக்காக ஏதோ ஒன்று பேசினா அவர் தான் அதை மனசளவில் எடுத்துக்கிட்டாரு. அதான் சொல்லிட்டேன், இனிமே காமெடிக்கு கூட நான் அவளை பற்றி பேச மாட்டேன்னு என்றாள் ரோஜா. வெரி குட், அப்படிதான் இருக்கணும். சரி, உடம்பை பார்த்துக்கோடி, நான் உனக்கு அப்புறம் பேசுகிறேன், கொஞ்சம் வேலை இருக்கு என்றாள் ராஜி. இப்படியே சில நாட்கள் கடந்தது. ஒரு நாள் வீரா ரோஜா வீட்டிற்கு வந்தான். அடடே வாப்பா வீரா, எப்படி இருக்க? அம்மாவும் பையனும் எப்படி இருக்காங்க என்றார் தர்மராஜ். நான் நல்லா இருக்கேன்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ரோஜாலாம் எப்படி இருக்காங்க என்று பேசி கொண்டிருக்கும் போது சாரா உள்ளிருந்து வெளியே வந்தாள். ஏம்மா சாரா, இவரை உனக்கு யாருன்னு தெரியுதா என்று தர்மராஜ் கேட்க, இல்லை மாமா, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா யாருன்னு தெரியலையே மாமா என்றாள் அவள். ரோஜாவோட அக்கா கணவர். ஆமா மாமா, ஞாபகம் வந்துருச்சு. வாங்க வாங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா என்றாள் சாரா. இல்லம்மா, ஒன்றும் வேணாம். ரோஜா எங்கே இருக்கா என்றான் வீரா. அவங்க மேலே இருக்காங்க, கீழே எல்லாம் வரமாட்டாங்க, ரெஸ்ட்ல தான் இருப்பாங்க என்றவள், சரி வாங்க நான் கூட்டிட்டு போறேன் என்றாள் சாரா. போவீரா, போய் பார்த்துட்டு வாப்பா என்றார் தர்மராஜ். சாரா வீராவை அழைத்து கொண்டு மேலே சென்றாள். எப்படி இருக்கீங்க வீரா, வாங்க வாங்க என்றாள் ரோஜா. நல்லா இருக்கேன் ரோஜா, நீ எப்படி இருக்க? எங்க மனோஜ் இல்லையா என்று வீரா கேட்க, அவளோ நான் நல்லா இருக்கேன், அவர் இங்கே தான் நின்னாரு, ஒரு ஃபோன் வந்ததுன்னு வெளியில எடுத்துட்டு போயிருக்காரு, இப்போ வந்துடுவாரு. என்ன வீரா இவ்வளவு தூரம் என்றாள் அவள். யமுனாக்காவும் குழந்தையும் எப்படி இருக்காங்க? என்ன உங்க பையன் ரொம்ப சேட்டை பண்றானா என்றாள் ரோஜா. ஒன்றும் இல்லை ரோஜா, குழந்தைக்கு பேர் வைக்கணும்ல, அதுக்கு தான் உங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போகலான்னு வந்தேன். அவசியம் நீங்க எல்லாரும் வந்துடணும் என்றான் வீரா. நாளைக்கா? அதுக்குள்ளே நாள் ஓடிருச்சா? பேர் வைக்கிற அளவுக்கு என் பையன் வளர்ந்துட்டானா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு வீரா, எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் என்றாள் ரோஜா. சந்தோஷம் ரோஜா, அப்போ நான் கிளம்புறேன். போய் சுபா வீட்லேயும் ராஜீவ் வீட்லேயும் சொல்லிட்டு வர சொன்ன உங்க அக்கா. இனி அங்கே வேற போகணும், நான் கிளம்பட்டா? மனோஜ் வந்தா சொல்லிடு, அவர் ஏதாவது முக்கியமான காலில் இருக்க போறாரு என்ற வீரா, அம்மாடி சாரா, நீயும் நாளைக்கு அவசியம் வரணும், நீ வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்றான் வீரா.
இப்படி இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது போன் பேசிவிட்டு எங்கிருந்தோ மனோஜ் வந்து விட்டான். அடடே வீரா, வாங்க, எப்போ வந்தீங்க? என்ன இவ்வளவு தூரம், ஒரு ஃபோன் கூட இல்லை, ரொம்ப நேரமாச்சா என்றான் அவன். ஆமாம், நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு மனோஜ். நீங்கள் ஃபோன் பேசிட்டு இருக்கதா சொன்னாங்க. நாளைக்கு பையனுக்கு பேர் வைக்கிறோம், அதான் ஃபங்க்ஷனுக்கு உங்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். அப்பா கிட்டேயும் சொல்லிட்டேன், ரோஜா கிட்டேயும் சொல்லிட்டேன், உங்ககிட்ட மட்டும்தான் சொல்லலை, அதனால தான் காத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு அவசியம் நீங்கள் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும் மனோஜ். நீங்கள் குடும்பத்தோடு வந்து என் குழந்தையை ஆசீர்வாதம் பண்ணினால்தான் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்போது நான் கிளம்புறேன், இன்னும் கொஞ்சம் பேரை கூப்பிடணும் என்று சொல்லிவிட்டு வீரா அங்கிருந்து கிளம்பினான். அப்பா நாளைக்கு வந்துடுங்கப்பா, நான் கிளம்புறேன் என்றான் தர்மராஜிடம் சென்று. சரிப்பா, இரு ஏதாவது சாப்பிட்டு போகலாம் என்றார் தர்மராஜ். இல்லப்பா, போற வழியில பாத்துக்கிறேன், வேலை நிறைய இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வீரா அங்கிருந்து கிளம்பி விட்டான். மனோஜ், என்ன ரோஜா, நீ நாளைக்கு இங்கே போகணுமா என்ன என்றான். என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க, குழந்தையோட ஃபங்க்ஷனுக்கு நம்ம இல்லாம எப்படி என்றாள் ரோஜா. இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலடி, நீ வர முடியுமான்னு கேட்டேன். வந்துதானே ஆகணும், எங்க யமுனாக்காவோட முதல் வாரிசு, அதுல சித்திக்காரி நான் இல்லாம எப்படி என்றாள் ரோஜா. ஏய் லூசு, நான் அதுக்காக கேட்கலடி, அங்கே இடம் சின்னது, ஆட்கள் அதிகமாக இருக்கும், உனக்கு ரெஸ்ட் எடுக்க கூட வசதி பத்தாது, உன்னால் போய் அவ்வளவு நேரம் இருக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். அதானே பார்த்தேன், என் அத்தான் என்னைய விட்டுட்டு போயிடுவாரா என்ன ஃபங்க்ஷனுக்கு என்றாள் ரோஜா. உன்னைய விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஏதாவது சாப்பிட்றியா, ஜூஸ் ஏதாவது போட்டுட்டு வரட்டா என்றான் மனோஜ். இல்லை, ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நேரம் தூங்குற என்றாள் ரோஜா. சரி நீ தூங்குடி, எனக்கு கொஞ்சம் வெளியில சின்ன வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மனோஜ் வெளியே சென்று விட்டான். இந்த பக்கம் வீரா ராஜி வீட்டிற்கும் சஞ்சய் வீட்டிற்கும் சென்றான். அனைவரையும் பையனின் பெயர்ச்சூட்டு விழாவிற்கு அழைத்துவிட்டு வீட்டிற்கு சென்றான். என்னங்க, ரோஜா வீட்டுக்கு போனீங்களா? எப்படி இருக்கா அவ? எல்லாரையும் கூப்பிட்டீங்களா? நாளைக்கு வரேன்னு சொன்னாளா என்றாள் யமுனா ஆவலாக. வராம எப்படி இருப்பா யமுனா, எல்லாரையும் கூப்பிட்டேன், எல்லாரும் குடும்பத்தோட வரேன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த பொண்ணு, அதான் மனோஜோட மாமா பொண்ணு கூட அங்கே தான் இருந்தது, அது பேர் கூட சாரா, அந்த பொண்ணையும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அழைச்சிட்டு தான் வந்தேன் என்றான் வீரா. யாரை சொல்றீங்க? முன்னாடி மனோஜுக்கு நிச்சயம் பண்ணி நின்று போச்சே அந்த பொண்ணு சாரா, அவளா? ஓ, அவங்க அப்பா இறந்து போகவும் இங்கேயே வந்துட்டா போலங்க என்று யமுனா. எப்படியோ எல்லாரும் நல்லபடியாக இருந்தால் சந்தோஷம். நாளைக்கு ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தணுங்க, ஒரு குறையும் வராத அளவுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். குழந்தைக்கு தொட்டில் செய்ய சொல்லியிருந்தோமே, அது இன்னைக்கு கரெக்டாக வந்துடும்ல நம்ம வாழ்க்கையில் இது ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன். நம்ம வாரிசோட பேர்ச்சூட்டு விழா நல்லபடியாக நடத்தி முடிக்கணும் என்றாள் யமுனா. நீ ஒன்றும் கவலைப்படாத, எங்க உங்க அக்கா வரவே இல்லையா இந்த பக்கம் என்றான் வீரா. இங்கே தான் இருந்தாங்க, நீங்களும் இல்லை கடை பார்த்துக்கிறதுக்கு. அக்கா பாவம், அவங்க அங்கேயும் இங்கேயும் அலையிறாங்க, அவங்களுக்கு ரெஸ்டே இல்லை என்றாள் யமுனா. சரி சரி யமுனா, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வீரா சென்று விட்டான். மறுநாள் காலை விடிந்தது. ஃபங்க்ஷன் வீடும் களை கட்டியது. ஒவ்வொருவராக கிளம்பி வர ஆரம்பித்தார்கள். ரோஜா காலையில் சீக்கிரம் எழுந்து விட்டாள். என்னடி எவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்ட, அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போறதுனால குஷியாகிட்டியோ என்றான் மனோஜ். இருக்காதா பின்ன, நைட்டெல்லாம் எப்படா விடியணும் படுத்திருந்தேன், தூக்கமே வரலங்க, சீக்கிரமே எழுந்து குளிச்சிட்டேன். நீங்கள் தான் பாவம் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு சைலண்ட்டாக எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா பாருங்களேன் என்றாள் அவள். வேலை பார்க்குறது சரி, ஆனால் இன்னும் நீ உன் புடவையை கட்டவே இல்லையே என்றான் அவன். இது என்ன கேள்வி, எனக்கு எப்படி புடவை கட்ட முடியும், என்னால் தான் குனிஞ்சு நிமிந்து கட்ட முடியாதே, அதான் நீங்கள் எப்போ எந்திரிப்பீங்கன்னு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ப்ளீஸ் அத்தான், எனக்கு புடவையை மட்டும் கட்டி விடுறீங்களா என்றாள் ரோஜா. என்னடி எதுக்கு ப்ளீஸ் அது இதுன்னுலாம் சொல்கிற, செய்டான்னு எனக்கு கட்டளை இடுடி. இந்த நாளுக்காகத்தான் நான் எத்தனை நாள் ஏங்கியிருப்பேன், ஒரு நாளாவது எனக்கு இந்த வாய்ப்பை நீ கொடுத்துருப்பியா? இன்னைக்கு அந்த வாய்ப்பே என்னை தேடி வரும்போது அவ்வளவு சீக்கிரம் விட்டு விடுவேனா என்ன? வாடி செல்லம், நானே உனக்கு புடவை கட்டி விடுறேன் என்று அவள் அருகில் சென்று நின்றான். அடடா, நீங்க நினைக்கிற மாதிரி புடவை எனக்கு கட்ட வேண்டாங்க, நான் சொல்றதை மட்டும் செஞ்சீங்கன்னா அதுவே போதும் என்று ரோஜா சொல்ல, நீ எதுவும் பேசக்கூடாது, நீ எதுவுமே செய்யவும் கூடாது, அப்படியே அமைதியா பொம்மை மாதிரி நில்லு, நானே உனக்கு புடவையை எப்படி கட்டி விடுறேன் மட்டும் பாரு என்றான் அவன். அதையும் தான் பார்ப்போமே எப்படி கட்டுறீங்கன்னு என்று அவளும் ஒய்யாரமாக அவன் முன் நின்று கொண்டிருந்தாள். அவளிடம் எதிரே போய் நின்றவன் புடவையின் மடிப்பை எடுத்து மெதுவாக அவள் வயிற்றில் சொருகினான். பின் அவளை சுற்றி வந்து சேலையின் முந்தானையில் பின் வைத்தான். அவனின் மெல்லிய கைவிரலின் தீண்டலில் அவள் தேகம் சிலிர்த்தது. அத்தான் போதும், நானே கட்டிக்கிறேன், இதுக்கு மேல சரியா வராதுன்னு தோணுது என்றாள் அவள். என்னடி சரியா வராது, எல்லாம் சரியா தான் வரும், நான் உன்னைய டச் பண்ணவே மாட்டேன், போதுமா என்றான் அவன். நீங்க அப்படித்தான் சொல்றீங்க, ஆனா வந்து. என்னடி ஆனா வந்து போயின்னு பேசாம நில்லு, உன்னைய டிஸ்டர்ப் பண்ணாம நான் புடவையை கட்டி விடுறேன் என்று சொல்லிவிட்டு அழகாக ஜவுளி கடை பொம்மை போல் அவளுக்கு புடவையை கட்டிவிட்டான். அவன் ஒவ்வொரு தடவையும் புடவையின் மடிப்பை அவள் வயிற்றிலும் இடுப்பிலும் சொருகும் போதெல்லாம் அவளின் நாடு நரம்பெல்லாம் சூடேறியது.
என்னத்தான் இவ்வளோ அழகா புடவை கட்டியிருக்கீங்க, நானே இப்படி கட்டினதில்லை, நீங்க எப்படி என்று ரோஜா கேட்க, எப்படின்னா எல்லாம் உன்னைய பார்த்து கற்றுக்கிட்டது தாண்டி. எங்கள் அப்பா அடிக்கடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவார், கலவையும் கற்றுமரன்னு. அதனால் எல்லா வேலையும் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். அந்த மாதிரி ஒரு வேலை தான் இந்த வேலை. உனக்கு பிடிச்சிருக்கா என்று கண் அசைவில் கேட்டவன், சரி நீ ரெடி ஆயிட்டு கீழே போய் மெதுவாக உட்காரு, நான் ரெடி ஆயிட்டு வரேன். அப்பா ரெடி ஆயிட்டாரா என்ன பண்ணுறாருன்னு தெரியலையே என்றான் அவன். நானே ரெடி ஆயிட்டேன், மாமா இந்நேரம் எல்லாம் ரெடியாகி உட்கார்ந்துருப்பாரு என்றாள் ரோஜா. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களோட கமெண்ட்ஸும் லைக்ஸும் தான் என்னை மென்மேலும் உற்சாகப்படுத்தணும் நான் நம்புகிறேன். நன்றி.